அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போறது தர்மஸ்தலா குறித்து தான். தர்மஸ்தலா மர்மஸ்தலமாக சில நாட்கள் மாறி இருந்தது. இப்போது அந்த மர்மம் விலகி இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். கர்நாடக மாநிலம் பெல்தங்காடிங்கிற ஊர்ல தர்மஸ்தலாங்கிற இடத்துல மஞ்சுநாத சுவாமி கோவில் இருக்கு. அந்த கோவில்ல தூய்மை பணியாளராக வேலை செஞ்ச ஒருத்தர் பீமான்னு பேரு, அப்புறம் சின்னையான்னு சொன்னாங்க, இப்போ சென்னையா அப்படின்னு சொல்றாங்க. அந்த பீமா தன்னை யாரும் அடையாளம் தெரியாதபடி முழுவதுமாக தன்னை முகமுடி போட்டு மறைத்து கொண்டு போலீஸ்ல ஒரு புகார் கொடுத்தாரு. அந்த புகார்ல என்ன சொன்னார்னா, தர்மஸ்தலாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை தூய்மை பணியாளராக பணியாற்றினேன். அப்போது என்னிடம் நூறுக்கும் மேற்பட்ட பெண்களின் சடலங்களை புதைக்க சொல்லி என்னிடம் கொடுத்தார்கள். நானும் புதைத்து இருக்கேன். வெளியே சொன்னால் என்னை கொன்று விடுவதாக மிரட்டினார்கள். ஆகையால் அந்த வேலையை செய்தேன். என்னால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. எனவே இப்போது சொல்கிறேன், அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று இரண்டு வழக்கறிஞர்களோடு வந்து புகார் கொடுத்தார். நீதிமன்றத்திலும் வாக்குமூலமாக பதிவு செய்தனர். இந்த செய்தி காட்டு தீயை விட வேகமாக சோசியல் மீடியாவில் பரவியது. கர்நாடகாவில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுமே உலுக்கி எடுத்ததுன்னு தான் சொல்லணும். சவுத் இந்தியா முழுவதும் இதே செய்தி தான். தர்மஸ்தலா குறித்து பலர் கேள்வி எழுப்பினார்கள், வன்மையாக கண்டித்தார்கள். கர்நாடக சட்டசபையிலும் இந்த பிரச்சனை விவாதிக்கப்பட்டது. முதல்வர் சித்தராமையா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைத்து உத்தரவிட்டார். எஸ்ஐடி இந்த பிரச்சனையை விசாரிக்க ஆரம்பித்தது. அந்த சின்னையா தூய்மை பணியாளர் கைகாட்டும் இடங்களிலெல்லாம் தோண்டி பார்த்தார்கள். பதினைந்து இடங்களில் தோண்டி பார்த்தார்கள், ஒன்றும் கிடைக்கவில்லை. இரண்டு இடங்களில் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். அதையும் எஸ்ஐடி உறுதிப்படுத்தல. அது பெண்களின் எலும்புதானா என சோதனைக்கு அனுப்பியிருக்கிறார்கள் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு. மூணு நாட்களுக்கு முன்பு அந்த புகார் அளித்த நபரையே கைது செய்திருக்கிறார்கள் போலீசார். அவர் பெயர் சின்னையா என்றும், அவர் தன் வாக்குமூலத்தில் இது நாள் வரைக்கும் தான் சொன்னது எல்லாம் பொய்தான், நான் வெறும் நடிகன் மட்டும்தான், தன்னை இயக்கியது வேறு நபர்கள் என்கிற பகீர் குற்றச்சாட்டை எஸ்ஐடியிடம் தெரிவித்திருக்கிறார் சின்னையா. சின்னையா சொன்னது எல்லாமே பொய் என எஸ்ஐடிக்கு தெரிய வருகிறது. இதையடுத்து அவர் கைது செய்யப்படுகிறார். அவரை கஸ்டடி எடுத்து விசாரிக்கிறது எஸ்ஐடி. அதில் அவர் பத்து நபர்களின் பெயர்களை குறிப்பிட்டுள்ளதாக சொல்கிறார்கள். அந்த கும்பல் தான் தன்னை நடிக்க வைத்ததாகவும் அவர்கள் சொல்கிறபடி நான் பேசினேன் என்று குறிப்பிட்டுள்ளார். ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு கெட்ட பெயர் உருவாக்க வேண்டும் என ஒரு கும்பல் இந்த நாடகத்தை நடத்தியுள்ளதாக சொல்கிறார்கள். தர்மஸ்தலா கேஸ் தலைகீழாக மாறியுள்ளது. இது இதுக்கு இடையில சுஜாதா பட்னு ஒருத்தவங்க அனன்யா பட் அப்படின்னு தனக்கு ஒரு மகள் இருந்ததாகவும் அந்த அனன்யா பட் தர்மஸ்தலா வந்து காணாமல் போனார்னு புகார் கொடுத்து இருந்தார். இப்ப என்ன சொல்றாருன்னா, அனன்யா பட் அப்படின்னு தனக்கு ஒரு மகளே இல்லை என்றும் அந்த கதை முற்றிலும் புனையப்பட்டது அப்படின்னு அவரே ஒப்புக்கொண்டுள்ளார். தர்மஸ்தல விவகாரத்துல திடீர் திருப்பமாக புகார் கொடுத்தவர் மீதே கைது செய்திருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் ஒரே அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இவர் கொடுத்த புகார் அத்தனையும் பொய் என்று தெரிய வந்துள்ளது. காவல்துறையினரை ஏமாற்றியதால் இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதாவது அந்த நபரை கைது செஞ்சிருக்காங்க. அவர் ஒரு சீரியல் கில்லர் கிரைம் திரைப்படத்துக்கு நிகரான திரைக்கதையை அவர் முன்வச்சார். அது பெரிய அச்சத்தை உண்டாக்கியது அப்படிங்கிறது காவல்துறையின் குற்றச்சாட்டு. கோவில் நகரமா கொலை நகரமா அப்படிங்கிற விவாதங்கள் நாடு முழுக்க எழத் தொடங்கியது. இந்த தூய்மை பணியாளர் சின்னையா சொல்லக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு உண்மை இருக்கும், உண்மையா பொய்யா என கண்டறிய இந்த விவகாரம் குறித்து விசாரணை விசாரணை நடத்துவதற்கு டிஜிபி பிரணவ் மகன் மெஹந்தியா தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்தது கர்நாடக அரசு. சின்னையா கொடுத்த தகவலின் அடிப்படையில் நேத்ராவதி ஆற்றின் கரையோரங்களில் பல இடங்களில் தோண்டி பார்க்கப்பட்டது. ஜேசிபி உதவியுடன் பதிமூணு இடங்களில் தோண்டப்பட்டது. பிறகு பாகுபலி மலைக்கு அருகில் இருக்கக்கூடிய இடங்களையும் தோண்டி பார்த்தாங்க. சில உடல்கள் வனப்பகுதியில் புதைக்கப்பட்டதாக சின்னையா குறிப்பிட்டுள்ளதுனால அங்கேயும் தோண்டி பார்த்தாங்க. இந்த தேடுதல் வேட்டை சில இடங்கள்ல எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டது. ஆனா சின்னையா கூறிய குற்றச்சாட்டுகளோட இந்த எலும்புக்கூடுகள் பொருந்தி போகல அப்படிங்கிறது தான். சில இடங்கள்ல கண்டெடுக்கப்பட்ட எலும்புகள் ஆண்கள் ஆண்களுடையது. எலும்புகள் சோதனையில பெருசா ஒன்றும் கிடைக்கல, ஆதாரம் கிடைக்கல. இந்த நிலையில சுஜாதா பட் தான் கூறிய குற்றச்சாட்டுகள் போலியானவை என்றும் மறுத்தார். அனன்யா பட்ங்கிற பேர்ல தனக்கு மகள் இல்லை என்றும் அந்த கதை முற்றிலும் புனையப்பட்டுள்ளதுன்னு அவரே ஒப்புக்கொண்டாரு. இந்த பொய்யான தகவல்களை கூறுவதற்கு ரெண்டு சமூக ஆர்வலர்கள் வற்புறுத்தினார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க சுஜாதா பட். கோவில் நிர்வாகத்தோட தனக்கு இருந்த சொத்து தகராறு காரணமா ஒரு பொய்யான கதையை தான் கூறியதாக சொன்னதாக தெரிவிச்சிருக்காங்க. இதனால் புகார்தாரரான சின்னையாவை விடிய விடிய விசாரணை செய்கிறாங்க எஸ்ஐடி. அப்போது முன்னுக்கு பின் முரணாக பதில் சொன்னதால எஸ்ஐடியால கைது செய்யப்பட்டிருக்காரு சின்னையா. தர்மஸ்தலாவை சேர்ந்த சௌஜன்யா ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதி தன்னுடைய வீட்டில் இருந்து கல்லூரிக்கு செல்லும் வழியில் காணாமல் போனால் மறுநாள் அவரோட உடல் வனப்பகுதியில் நிர்வாணமாக கண்டெடுக்கப்பட்டது. அவர் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கழுத்து நெரித்து கொல்லப்பட்டதாக உடற்கூராய்வு அறிக்கையும் வந்தது. முதல்ல பெல்தங்காடி போலீஸ் விசா விசாரிச்சாங்க. அதன் பிறகு சிபிஐக்கு வழக்கு மா மாற்றப்பட்டது. செல்வாக்கு மிக்க நபர்கள் இந்த வழக்கை மூடி மறைத்து விட்டதாக செல் சௌஜன்யா குடும்பத்தினரும் சமூக ஆர்வலர்களும் குற்றம் சாட்டுகிறார்கள். இது பெரிய பிரச்சனையான போதுதான் இந்த தர்மஸ்தலா குறித்து சின்னையா கூறிய குற்றச்சாட்டும் வெளிவந்தது. கர்நாடக அரசியலில் காங்கிரஸ் மற்றும் பாஜகவுக்குள்ள பாரதிய ஜனதா கட்சிக்கும் பெரிய மோதலை உண்டு பண்ணியிருக்கு இந்த தர்மஸ்தலா விவகாரம். பாஜக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மஞ்சுநாத கோவிலுக்கு களங்கம் ஏற்படுத்த காங்கிரஸ் செய்த சதி செய்ததாக சொல்றாங்க பாஜக தரப்புல. உண்மை வெளியேற வேண்டும் என்பதே எங்களோட நோக்கம் அப்படின்னு காங்கிரஸ் விளக்கம் கொடுக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, பாதிப்புக்குள்ளான சௌஜன்யாவுக்கு நீதி கிடைக்க வேண்டும். தர்மஸ்தலா குறித்து தவறான குற்றச்சாட்டுகள் குற்றச்சாட்டுகளை சுமத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். சௌஜன்யா வழக்கும் நீர்த்து போகக்கூடாதுங்கிறது அனைவரோட கோரிக்கையாகவும் இருக்கு. இந்த சுஜாதா பட் தன்னோட சொத்துக்காக இப்படி ஒரு குற்றம் சுமத்துவதைய சுமத்துனதுனால இனிமேல் யாரும் உண்மையான குற்றச்சாட்டோடு யார் வந்தாலும் நம்ப மாட்டாங்க மக்களும் அரசாங்கமும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.